அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் கேடிஸ் நகர் அப்படிங்கிற பகுதியில் தீபக் ராஜா அப்படிங்கிற ஒரு இளைஞர் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அந்த வெட்டி படுகொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் அந்த ஒரு பிரபலமான ஒரு நாளிதழ், தமிழ்நாட்டிலே முன்னணி நாளிதழ் கிட்டத்தட்ட, அந்த நாளிதழில் ஒரு நியூஸ் ஒன்று வருது. அது என்ன அப்படின்னா, நெல்லை ரவுடி வெட்டி படுகொலை அப்படின்னு வருது. அதாவது இந்த பத்திரிக்கை வந்து இவர் வந்து ரவுடி அப்படின்னு எதை வச்சு முடிவு பண்ணாங்கன்னு தெரில. அதாவது இவங்க ஒரு வேளை அவர் மேலே வழக்குகள் இருக்குது, வழக்குகள்லேருந்து ஜாமீனில் வந்தார், அதனால நாங்கள் வந்து அவர் வந்து ரவுடி அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணோம் அப்படின்னு அந்த பத்திரிகை தரப்பில் சொன்னாலும், இன்றைக்கி தமிழ்நாடு அமைச்சரவையிலும் சரி, தமிழ்நாடு எம்எல்ஏவாக இருக்கவங்களையும் இல்லை கவுன்சிலராக இருக்கவங்க மேலேயும் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்குது. பல்வேறு பேர் ஜாமீனோடு தான் சுற்றிருக்காங்க. இவங்களை பற்றிலாம் நியூஸ் போடும்போது அந்த பத்திரிக்கை வந்து இவர் வந்து இந்த குற்றவாளி அப்படின்னு போடுமா, இல்லை இவர் வந்து ஊழல் செஞ்சவன் போடுமா, இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்டனை பெற்றவன் போடுவான், இல்லை அந்த பத்திரிக்கை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போடவும் தான் முடியுமா? ஆனால் இப்போ அந்த பாதிக்கப்பட்ட அந்த வெட்டுப்படுகொலை செய்யப்பட்ட இளைஞர் சமூகம் அப்படிங்கிறது புறக்கணிக்கப்பட்ட சமூகம் அரசியல் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகையை நியூஸு தா தைரியமாக போடுது. அந்த சமூக மக்கள் கொஞ்சமாக சிந்திச்சு பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பத்திரிகைகளை அந்த சமூக மக்கள் வந்து கொஞ்சமாக புறக்கணிக்க பார்க்கணும். வரக்கூடிய நாட்களையாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சிந்திச்சு பாருங்கள். இப்போ அந்த தீபக் ராஜா வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நபரை பார்த்தீங்கன்னா நான்கு பேரை கைது பண்ணியிருக்கதா தகவல் வந்துருக்குது. அதாவது அந்த வளநாடு, அப்புறம் ஸ்ரீவைகுண்டம், அப்புறம் அந்த பார்த்தீங்கன்னா மேல்நத்தம், அப்புறம் முன்னீர்பள்ளம் அப்படிங்கன்னு நான்கு பேர் கைது கைது பண்ணியிருக்காங்க தமிழக காவல்துறையினர். அந்த கைது பண்ணவங்க சொன்ன தகவல் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மா கடந்த பிப்ரவரி மாதம் அந்த பக்கப்பட்டியை சேர்ந்த வடிவேல் முருகன் அப்படிங்கிறவர் கடந்த பிப்ரவரி மாதம் படுகொலை செய்யப்பட்டாங்க மர்ம நபர்களால். அதுக்கு பின்னால் அந்த தீபக் ராஜா அப்படிங்கிறவர் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எங்களுடைய நண்பருக்காண்டியே பார்த்தீங்கன்னா இந்த படுகொலை நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்கதா காவல்துறையிலேருந்து தரப்புலேருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த ரெண்டு சமூகமும் கொஞ்சமாக சிந்திச்சு பார்க்கணும். மாறி மாறி இந்த மாதிரி வெட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ரெண்டு தரப்பில் இருக்கிற குடும்பங்களும் சரி அவங்களோட வாழ்வாதாரம் சரி ரொம்பவும் பார்த்தீங்கன்னா நலிவடைஞ்சிட்டே தான் போகும். அதனால் வரக்கூடிய நாட்களையாவது இந்த ரெண்டு சமூகங்களும் கொஞ்சமாக சிந்திச்சு சுமூகமாக வாழறதுக்கு வழிவகை என்ன உண்டோ அதை செய்ய பாருங்கள். அதை விட்டு நீங்கள் மறுபடியும் அருவா எடுத்து இந்த மாதிரி வெட்டிக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதை மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியலேருந்து புறக்கணிக்கப்பட்டே தான் இருப்பீங்க தமிழ் சாதிகள் எல்லாம். அதனால் வரக்கூடிய நாட்களையாவது சிந்திச்சு பார்த்து செயல்பட பாருங்கள்.